பிரேமா ஆர்னிக்கனுக்கு வந்த மாடு. வன்னியன் விடுதி சந்திரன் வளர்மதி காங்கிரீட் மேஸ்திரி தேனிக்காடு மாடுப்பா. கேடிஎன் கருப்பு மாடு. கேஎல்டி ஆட்டோ அரையப்பட்டிக்கு வந்த மாடு. மேட்டுப்பட்டி பழனிவேல் சேர்மன் மாடுப்பா. எக்ஸ் சேர்மன் மாடு. சூப்பர் மாடு. ராஜேந்திரன் வெள்ளக்காலை வழங்க வெளியில போயிட்டு சிறந்த வீரர் மட்டும் உள்ள அறிவிப்பாங்க, அவங்க மட்டும் உள்ள வாங்க. சார் ஒரு நிமிஷம் அப்படியே லாக் பண்ணுங்க சார். சார் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே லாக் பண்ணுங்க சார். சார் சார் லாக் பண்ணுங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ண பாவம். நல்ல வீரர். ஆலங்குடி ஆண்டிக்குளம் காய்கறி கடை மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் மாடுப்பான்.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
முதுகுளம் பிகேஎஸ் பவுன்ராஜ் மாடு. சாக்லேட் கட்டப்பா டூப்பா. சாக்லேட் நல்லா கொண்டு வந்திருக்காருல மாலையை கட்டி போட்டு. சிறப்பாக சுழற் கோப்பை வழங்கப்படுகிறது. ராசியமங்கலம் விவசாயி பாலா மகாகாளி மாடு. எம்எம்எஸ் லாரி உரிமையாளர் மெய்யப்பனுக்கு வந்த மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
பிரதேஷ் புதுக்கோட்டை மாவட்டம் உசிலங்குடி தஸ்தீர் பிரதேஷ் மாடுப்பா.
வன்னியனுடைய கிராமத்தர்கள் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டுறாம புடி.
அடுக்குவா மாத்தூர் சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மேனான் சிறப்பு ஒரு அண்டா மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் மதியழகன் வழங்கும் ஒரு அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்க கூடாது. ஆனா நோட் பண்றாரு தம்பி, அவரெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டார். கரெக்டா இருப்பாரு விழா கமிட்டி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.